ஐயர் முன்னேறிட்டான் ஐயர் முன்னேறிட்டான் புலம்பி பிரயோஜனம் கிடையாது. அவன் டேய் படிப்பு தாண்டா அவன் வாழ்க்கை, நீ IAS ஆகணும், நீ IPS ஆகணும் அப்படின்னா அவ அதை தான் சொல்கிறான். நம்ம வந்தோடனே ஒரு செல்போனை வாங்கி கொடுக்குறோம், ஒரு பைக்கை வாங்கி கொடுக்குறோம், என் பையன் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு இருக்கிறோம். அப்புறம் நம்மளுக்கு இன்ஹெரண்ட் வீக்னஸ் என்னன்னா, நம்ம படிக்கலையில, பெருசாக படிக்கலையில. இந்த குறைகளெல்லாம் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த அமைப்பு. O B C right dot O R G பார்த்தீர்களானால் ஐம்பது பல லட்சக்கணக்கான ரூபாய்கள் செலவழிச்சு ரஃபிக் மாதிரி, சின்னசாமி மாதிரி, சாந்தி மாதிரி இருக்கிறவங்ககிட்ட போய் கையேந்தி பிச்சை எடுத்து, ஏன்னா நம் சரித்திரம் சொல்கிறது கொள்ளை எடுத்து கூட கோயில் கட்டியதாக சரித்திரம் உள்ளது. ஆனால் நாங்கள் பிச்சை எடுத்து இது கட்டும் இந்த கோயில் பல ஆயிரம் குடும்பங்களை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக எந்த குழந்தை என்ன படிக்க வேண்டும், எப்படி படிக்க வேண்டும், என்ன கோர்ஸ் எங்க இருக்குது, அப்ளிகேஷன் என்ன, என்னென்ன சர்டிபிகேட் வேணும், உனக்கு பணம் இல்லைன்னா எந்தெந்த இடத்த அப்ரோச் பண்ணணும், எத்தனை scholarship இருக்குது, எதுவும் இல்லைன்னா ஓபிசி ரைட்ஸ் அலுவலகத்தை கான்டாக்ட் பண்ண, உனக்கு educationloan வாங்கி தர்றோம், இத்தனையும் சொல்றோம். ஓட்டு போடு என்று கேட்கவில்லை. படி, நல்ல நிறுவனங்களில் படி, முன்னேறு. உனது ஒருவனது முன்னேற்றம் உன் சந்ததியினரை அனைத்திற்கும் ஒளிவெள்ளம் பாய்த்தும்.